ஓம் சிவாய நம. குருவே துணை. முருகா சரணம். ஆன்மீக நண்பர்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் வணக்கம். நான் முருகன். ஓம் தத்சத் குரு பர பிரம்மனே நமக. ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் திருவடிகள் சரணம். திருப்போரூர் கந்தசுவாமிக்கு அரோகரா. ஸ்ரீ வஜ்ராயுத வேல்முருகனுக்கு அரோகரா. திருப்போரூர் சித்தர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தவஞானி ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் அவங்களும் முருகப்பெருமானும் ஒன்று தான். ஏன்னா அந்த சாமி வந்து ஜீவ சமாதி கிடையாது. அவங்க வந்து முருகரோட இரண்டரை கலந்துட்டாங்க. அந்த சாமி வந்து ஒரு நாலு வரி மந்திரம் கொடுத்தாங்க. அந்த மந்திரம் தான் இப்போ சொன்னது. இந்த மந்திரத்தை சொல்லி எல்லா மக்களும் வழிபாடு பண்ணுறாங்க. நிறைய அதிசயம் நடக்கு. அவங்களுக்கு கடன் அடப்படுது, நோயிலிருந்து வெளியே வராங்க, எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சுட்டு இருக்கு. நம்ம அடுத்து என்ன பண்ணோம்னா, சித்தர்கள் சொன்ன இந்த பூமியில் மனுஷங்களுக்கு வந்து ரெண்டு பரிகாரம் தான் சொல்லியிருக்காங்க. ஒன்று வழிபாடு, இன்னொன்று அன்னதானம். வழிபாடு நம்ம இந்த மந்திரம் சொல்லி சாமி முன்னாடி விளக்கேற்றி சொன்னாலே போதும். அதே மாதிரி அன்னதானம். அன்னதானம்னா ரொம்ப சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்படுற மக்களை ஒரு அறுபது கிலோமீட்ரு எழுபது கிலோமீட்ரு நம்ம தேடி போய் அவங்க இடத்துல போய் அந்த குழந்தைகளுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கோம். சித்தர்கள் சொன்ன அன்னதானத்தை நம்ம கரெக்டாக செஞ்சுட்டு வரோம். ஏற்கனவே நம்ம வந்து வஜ்ராயுத வேல்முருகர் சித்தர் பீடம் அப்படின்னு நமக்கு ஒரு அமைப்பை வச்சுட்டு தான் செயல்படுறோம். ஏன்னா திருப்போரூர் சித்தர் வந்து அவங்க பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டது வஜ்ராயுத வேல்முருகன் தான். திருப்போரூர் கண்ணகப்பட்டில் இப்பவும் அந்த கோயில் இருக்குது. அதனால தான் நம்மளும் வஜ்ராயுத வேல்முருகர் சித்தர் பீடம் அப்படின்னு நமக்குன்னு ஒரு அமைப்பை வச்சு நம்ம அந்த அன்னதானம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியில் முருகர் அவரே இரண்டு அரக்கனை வதம் செஞ்ச இடம் காஞ்சிபுரம் பக்கம் இளையனார் வேலூர். அந்த கோயிலில் முருகர் வதம் பண்ணிட்டு அவருடைய வஜ்ராயுத வேலை அந்த கோயிலில் வச்சுருக்கார். இப்போ நமக்கு அந்த வஜ்ராயுத வேல் இருக்கிற அந்த முருகன் கோயில் பின்னாடியே நமக்கு ஒரு வீடு கிடச்சிட்டு, அந்த வீட்டில் வந்து நம்ம இப்போ வஜ்ராயுத வேல்முருகர் சித்தர் பீடம் நம்ம அந்த அமைப்பை வச்சு அந்த சுற்றி இருக்கிற அது பக்கத்தில் இருக்கிற மக்களுக்கு தான் நம்ம அந்த கஷ்டப்பட்ட மக்களுக்கு அவங்க இருக்கிற வீடே வந்து ரொம்ப பண ஓலை வீட்டில் தான் இருக்காங்க. அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் எந்த வசதியும் கிடையாது கிடையாது. நம்ம இப்போ சாப்பாடு கொடுக்கோம். அடுத்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நம்ம கொடுக்க போகிறோம். பென்சில், அவங்க படிப்புக்கு தேவையானது, ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து செய்ய போகிறோம். ஒரு சில இடத்துல நம்ம அவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கும் சில மக்கள்கிட்ட நம்ம கலெக்டர் மூலயமா பேச ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த சேவை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். விருப்பம் உள்ளவங்க நீங்களும் இதில் இணைஞ்சி செயல்பட உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். குருவே துணை. முருகா சரணம்.
மனிதனுக்கு மனிதன் கட்டாய உணவு தேவை. நம்மக்கிட்ட இருக்குது, இல்லாதவனுக்கு கொடுக்குறோம். நமக்கு நாலு பக்கத்தில் வர்றதுக்கு இறைவன் வழி காமிச்சான். நம்மளால் முடிஞ்சால் அவங்களுக்கு ஒரு வழியிலாவது ஏதோ ஒரு வழி வர்றதுக்கு வழி காட்டலாம். என்ன துட்டு கொடுத்தா தான் வழி காட்டுறதுன்னு இல்லை.
என்னை நம்பி நீ போப்பா, அந்த இடத்துல உனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னா அவர்கிட்ட என்னப்பா, அவருக்கு தெரிஞ்சது இதுதான் வேலை, நீ அவரை எப்படி உபயோகப்படுத்திக்கணுமோ படுத்திக்கோ. அவரை உபயோகப்படுத்தின்றான்னு வச்சுக்கோ, இவரால் இவர் வேலை செய்யறதுனால அவர் பத்து ரூபாய் சம்பாதிக்க தான் போகிறார். அவர்கிட்ட இவர் வேலை செஞ்சதுனால ஒரு பத்து ரூபாய் சன்மானம் வாங்க தான் போகிறார். அவருக்கு ஆயிரம் பத்து ரூபாய் வந்திருக்கும், இவருக்கு அதை பற்றி அக்கறை இல்லை. எனக்கு முப்பது பத்து வந்துதா சந்தோஷம். இதுதான் நிஜ வாழ்க்கை வழிமுறையினுடைய நெறிமுறையே அதுதான். இறைவன் ஒருத்த ஒருத்தனுக்கு ஒரு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பான். வள்ளலாருக்கு அந்த அதிர்ஷ்டத்தை கொடுத்தான். வள்ளலாருக்கு எந்த அதிர்ஷ்டத்தை கொடுத்தான்? அந்த அன்னதானத்தினால உனக்கு பேர் நிற்கணுண்டான்றதை கொடுத்தான்.
அன்னதானம் அன்னதானம்.
அருணகிரிநாதர் அவருக்கு நாக்கால கொடுத்தான். அவருக்கு செய்க, அவர் கஷ்டப்பட்டு பிரசாதம் தயார் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு வழிவகுக்கிறதுக்கு அது செஞ்சார். இருக்கிறதுல சிறந்தது இதுதான் போடான்னுட்டு. ஆனால் அவர் என்ன பண்ணார், திருப்புகழ்னு நமக்கு ஒன்று கொடுத்துட்டார். ஒரு ஒரு பாடலை எடுத்துட்டு பிரித்து அதை கால்குலேஷன் பண்ணி கொண்டு வந்தான்னு வச்சுக்கோ, அவ்வளோ அர்த்தம் இருக்குது. நம்ம அந்த அளவுக்கு போகிறதில்ல, மேலோட்டமாக படிச்சுட்டு ஆறு இது தடந்தால் வாழ்க அப்படின்னு இப்படி இப்படி டங்கு டங்குன்னு ஆடிட்டு ஓடிட்டு போகிறோம். இவ்வளோ தாங்க நிஜம்.
அதான் உள்ள விஷயம் தெரியல.
ஐயருங்க கூட மந்திரம் சொல்கிறாங்களா, மந்திரம் சொல்கிறதுல ஒரு விதம் இருக்குது. என்னமோ கடமைக்கு அவன் பத்து ரூபாய் கொடுக்குறாயா, ஓம் கணானந்தம் கணபதி அப்படின்னாக்கா அது கடனுக்கு சொல்கிறது. அவன் துட்டு என்ன கொடுக்குறான்னு கொடுத்துட்டு போட்டோம், நம்ம செய்யறத ஒழுங்காக செய் அப்படின்னா அங்கே இருக்கிறவன் உனக்கு கிரெடிட் பாயிண்ட் தரான். அப்படின்னா சாமி கிரெடிட் வரும்னா, நீ உண்மையிலேயே உடம்பு நல்லா இல்லாத போகிறேன்னு வச்சுக்கோ, அதுலேருந்து மீண்டு வெளியில் வர்ற பார், அதுதான் அதான் உனக்கு போனஸ். அந்த போனஸை நம்ம அனுபவிக்கணும். நல்லது கெட்டது ரெண்டுமே தான் தெரிஞ்சுக்கணும். பட்டினத்தார் அவன் யார்? பக்கா கோட்டீஸ்வரன் பேரன். அவன் எவ்வளோ சிம்பிளாக அடிச்சான் பாருங்க. வெரைட்டியில் உள்ள அமைக்கி வைரம் நவரத்தனம் எல்லாத்தையும் எடுத்துன்னு வரான். அவங்க அப்பன் கேட்குறான், ஏன்டா டேய் எங்கடா என்னடா வெரைட்டியாக எடுத்து வந்துருக்குற, அறிவு இல்லை உனக்கு, மற்ற வியாபாரிலாம் பாரு பொட்டி பொட்டியாக தூக்கி வந்துருக்குறாங்க.
உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், எனக்கு தெரிஞ்சது இவ்வளோதான். விரட்டியை புட்டுப்பார் அப்படின்ட்டு போகிறான். விரட்டியை புட்டா கொட்டுது. என்னது?
வைரம்
வைரமும் நவரத்தனமும்.
ம்.
அப்போ வைரத்தில் இந்த சாணிக்கு ஒரு எஃபெக்ட் உண்டு. நீ என்னதான் வந்து டிடெக்டிவ் அந்த கட்டரை காமிச்சு ரெகுலேட் பண்ணியானா கூட ஒர்க் ஆகாது. தமிழ்நாட்டில் அந்த சனீஸ்வரர் இருக்கிற கோயிலுக்கு மேலே அந்த ஏரியாவில் விஞ்ஞானியினுடைய விண் விண்கலம் பறந்ததுன்னாக்கா ஆக்டிவ் ஆகாது. நோ ஆக்டிவ், ஸ்டில் பறக்கும். உள்ளுக்குள்ளே எந்த இதுவும் செயல்படாது. செயலிழந்து அப்படியே ட்ராப் ஆகும். அந்த இது எடுப்பான் இல்லையா, ட்ரேஸு, ஒரு பேப்பர் எடுப்பான். அதில் அந்த பர்டிகுலர் பாயிண்டில் அப்படியே அளவுலாம் இருக்காது.
கட் பண்ணிடு, ஒரே இதை அனுப்ப முடியும்.
ம்.
நான் நேரில் பார்த்தேன். எனக்கு அந்த அதிர்ஷ்டங்கள் இருந்தது, பார்த்தேன். முருகன் என்ன ஒரு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னே இழுத்துன்னு வந்து இங்கே உட்கார வச்சுக்கின்னு அப்படியே அழுந்துக்கின்னு இருக்கிறாரு. எனக்கு அழுகிறாரு, மற்றவங்களுக்கு அழுகிறாரு. அது புரிஞ்சவனுக்கு தான் புரியும், எல்லாருக்கும் புரியாது. அதனால் இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு இது.
ம்.
பசிக்கு உணவு கொடுக்கணும்.
ஐயா என்னுடைய இங்கே பாருங்கய்யா.
அந்த வேலையை செய்கிறீங்க, செஞ்சுட்டே இருங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக.
ஐயா என்னுடைய மொத மொத குருநாதர் வந்து சிதம்பர சுவாமி தான். அவங்க வந்து வள்ளலார் வழி தான். அவங்க வந்து பசித்தோர் முகம்பார் பரம்பொருள் அருள் அருள் கிடைக்கும். இதுதான் என்னுடைய மூல மந்திரம். என்னுடைய க கடைசி குருநாதர் திருப்போரூர் சித்தர். இப்போ அவர் சொல்கிற மந்திரத்தை தான் நம்ம சொல்லி இது பண்ணிகிட்டு இருக்கோம். அதிசயம் நடக்கு. என்னுடைய மொத குருநாதர் சிதம்பர சுவாமி, என்னுடைய கடைசி குருநாதர் சிதம்பர சுவாமி. அதனால் இப்போ வந்து
இவர் கடைசி குருநாதர் இல்லை, இன்னும் எத்தனையோ குருநாதர் கிடைப்பாங்க.
இல்லை நம்ம ஓம் தத்சத் குரு பரபிரம்மனே நமக. ஸ்ரீ சிதம்பர சுவாமிகள் திருவடிகள் சரணம். திருப்போரூர் கந்தசுவாமிக்கு அரோகரா. ஸ்ரீ வஜ்ராயுத வேல்முருகனுக்கு அரோகரா.